குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி 24/4/2024 வந்து உளுந்து ஆற்றி எடுத்தாவது. நம்முடைய தமிழர் வேளாண்மை முறைப்படி, பாரம்பரிய முறைப்படி அறுவடைக்கு பிறகு அந்த நிலத்தில் விளைய வச்சு எடுத்தது. தண்ணீர் பாசனம் இல்லை, சரியா? பூமியில் உள்ள ஈரத்தை கொண்டு ஐப்பசி கார்த்திகையில் பெய்த மழையை கொண்டு அந்த ஈரத்திலேயே விளைஞ்சிரும். அறுவடைக்கு முன்னாடி விதைப்போம், தை மாதம் அப்படியே விளைஞ்சிரும். இப்படியே காலங்காலமாக விளைந்து கொண்டிருக்கின்ற ஒரு உளுந்து, பாரம்பரிய நாட்டு உளுந்து இது, சரியா? இதை பற்றி தான் நான் சென்ற பதிவில் போட்டிருந்தேன். இது இப்போ விற்பனைக்கு வருது. என்னென்னா பார்த்தீங்கன்னா, இதில் சில வேலைகளை நம்ம செய்ய வேண்டியதாக இருக்குது. இதை வந்து சலிக்கிறதுக்கெல்லாம் எந்திரங்கள் இல்லை, ஆட்களை வச்சு தான் சலிக்கிறோம். அதாவது வந்து கல் மண் நீக்கிறதுக்கே, இவ்வளவு சுத்தப்படுத்துறதுக்கே ஆட்களை வச்சு தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. இது சில இடங்களில் பெரிய அளவில் வணிக நிறுவனங்களாக பண்ணுறவங்க வந்து எடுப்பாங்க. இந்த சின்ன சின்ன குட்டி உளுந்தெல்லாம் ஒதுங்குது பாருங்கள். அந்த மாதிரி இது பண்ணி ஆட்களை வச்சு தான் எடுக்கிறோம். ஒரு நாளைக்கு 3 ஆள், சரியா? பாருங்க, 3-4 பேர் வேலை செய்கிறாங்க தொடர்ந்து. இன்றைக்கி வந்து 9வது நாள். ஒரு மொத்தத்தில் ஒரு ஒரு எவ்வளோ சொல்லுவோம், ஒரு 1000 கிலோ அல்லது ஒரு 1200 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு வந்து ஒரு 4 பேர் சேர்ந்து செஞ்சால் கூட ஒரு 100 கிலோ அளவுக்கு வந்து உளுந்தை வந்து சுத்தம் பண்ணி எடுக்க முடியல. ஏன்னா அது பாருங்கள், இந்த மாதிரி மரத்தால் கொஞ்சம் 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 கொஞ்சமாகவே எடுக்க வேண்டியதாக இருக்குது. இதுக்கப்புறம் இதை காய வைக்க வேண்டியதாக இருக்குது, உடச்சி அனுப்ப வேண்டியதாக இருக்குது. இது பயிர் பறிக்கிறது, அடிக்கிறது அதெல்லாம் ஒரு பக்கம் வைங்க. இது இப்போ காஞ்சிக்கிட்டு இருக்குது இந்த பயிர். இது இன்றைக்கி கிட்டத்தட்ட 6 நாளாக காயுது. பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நளினா கேட்டாங்க, நிறைய பேருக்கு பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. முதல்ல கல் மண்ணே இருக்கக்கூடாது, தயவு தாட்சண்யமே இருக்கக்கூடாது அதில், சரியா? அந்த மாதிரி சுத்தமாக எடுத்துடணும். சுத்தமாக கல்லே இல்லை பாருங்கள். இதை வந்து தாத்தி எடுத்துருக்குறோம் சுத்தமாக. இதை கணக்கு பாருங்கள், சரியா? இந்த மாதிரி சுத்தம் பண்ண பிறகு சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் காய வைக்கணும். இன்றைக்கி 6 நாளாக காயுது இந்த பயிர். இதை பாருங்கள், இதுக்கப்புறம் தான் கட்டி வைப்போம். அதாவது அது காஞ்ச காய்ச்சல்லையே அதுக்கு வந்து பூச்சி எதுவும் வரக்கூடாது, அந்த மாதிரி காய வைக்கிறது, சரியா? இதே போல் உளுந்தும் காயுது. குறைச்சலாக ஒரு 6 நாள், தேவைப்பட்டால் மாதத்துக்கு ஒரு காய்ச்சலும் போடுவோம், சரியா? உளுந்து காயறதை எடுக்கிறேன். தேவைப்பட்டால் மாதத்துக்கு ஒரு தடையும் காய வைக்கணும். நல்ல வெயில் இருக்கும்போது, இந்த கத்திரி வெயிலில் காய வச்சிட்டு இருக்கோம் பாருங்கள். தரையில் நிற்க முடியாது, மேலே மேல் தளத்தில் காயுது. எப்படி காயுது பாருங்கள் இந்த உளுந்து, சரியா? சுத்தம் பண்ணின உளுந்து, கல் மண் எல்லாம் நீக்கின உளுந்து காயுது. இந்த மாதிரி காய வச்சு எடுத்த பிறகு தாங்க விற்பனைக்கு வருது. இங்கே அப்படின்னா அப்படியே உணவுப் பொருளாக இருக்கிறதுனால உண்ணக்கூடிய தகுதி உள்ளதில் முழு உளுந்து மட்டும்தான் இப்போதைக்கு விற்பனைக்கு வருது. இதை தான் நான் பதிவு போட்டிருக்கேன். இன்றைய தேதி வரையில் பதிவு போட்டவங்க யாராக இருந்தாலும் முழு உளுந்து மட்டும்தான் நாங்கள் அனுப்ப முடியும். அடுத்தது இதை கல் இயந்திரத்தில் வச்சு ஆட்களை வச்சு தான் உடைக்கணும். சரியா? இதுக்கு கொடுக்குற பணங்கிறது ஒரு நியாயமான கூலி, அல்லது கொஞ்சம் நியாயத்தை விட கொஞ்சம் குறைச்சே கொடுக்குறோம் அப்படின்னு நினைக்கலாம். அந்த அளவுக்கான உழைப்பு இது வாங்குது, அதுக்காக சொல்ல வரேன். சரியா? அது எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறது, ஏன்னா ஒரு பூச்சி பிடிக்காம எந்த விதமான பூச்சி மருந்தோ வேறு பூச்சிக்கொல்லிகளோ இல்லாமல் சூரியனை மட்டுமே, காய்ச்சலை மட்டுமே வச்சு பயன்படுத்தி நம்ம வந்து உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். இது அதனால தான் இது எப்போ வேணாலும் உணவுப் பொருளாகவே நேரடியாகவே பயன்படுத்தலாம். சரியா? அந்த தரத்தை வந்து இது உள்ள கொண்டு வரோம். தொடர்ந்து பதிவுகளில் சந்திப்போம். நன்றி.